அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த இப்போ இருக்கிற அந்த கோயில், இந்த கோயிலை கட்டுறதுக்கு வந்து அகத்தியர் வந்து உங்கள் கனவுல வந்தான்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
நான் வந்து ஆசிரமம் மட்டும்தான் கட்டினேன். ஆசிரமம் கட்டுறதுக்கு ரயில்வேல வேலை செஞ்சேன். ஆசிரமம் கட்டுறதுக்கு ஊர்பட்ட கடன் வாங்குவாங்க உள்ள. வேறு ஏதாவது இந்த போனஸு கீனஸு அது இது வரும்போது திருப்பி கொடுப்பேன், திருப்பி கடன் வாங்குவேன். இதுதான் வேலையாக இருந்ததுங்க. இது கட்டி அப்படியே ஒரு 10 பேர் 20 பேர் வரப்போக இருந்தது. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், ஒரு நாள் தூங்கும்போது அகஸ்தியர் கனவு கண்டேன். அந்த கனவு எப்படி ஆச்சுன்னா, இங்கே வந்து ஒரு முருகன் கோயில் கட்டணும் அப்படின்ற ஒரு கனவு அது. அதனால் என்ன பண்ணேன், கோவில் கட்டணுன்னா அவ்வளோ விளையாட்டு இல்லையே, பெரிய அமௌண்ட்டு ஒன்றுமே அப்படின்னுட்டு அங்கே எங்கே சீட்டை கீட்டை போட்டேன். உள்ளே கடன் வாங்கிறது இல்லாமல் அங்கே இங்கே சீட்டை போட்டு எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு இந்த கோயிலை கட்டினேன். சரி, இந்த கோயிலை கட்டணும், இதுக்கு என்ன பேர் வைக்கணும்? ஏதாவது முருகன் கோயில் 1000 பேர் இருக்குது, ஆனால் இதுக்கு ஏதாவது ஒரு பேர் வேணுமே அப்படின்னா அகஸ்தியர் பாடல்லையே ஒரு பேர் இருக்குது. சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான், கண்ணினிலே கண்டு போற்றிடலாம், கூடும் காலத்தை காலம் என மாற்றிடலாம் அப்படின்னு அதே பேரை வச்சேன்.
வந்து நவகிரகங்களுக்கு பதிலாக தெய்வங்கள் வச்சுருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த கோயிலினுடைய சக்தியே என்னன்னா, இது இப்போ பல ஆயிரம் பேருக்கு அது நடந்து போச்சு. கல்யாணம் ஆகாமல் நிறைய ஜனங்க அவஸ்தைப்படுது. அந்த மாதிரி கல்யாணம் ஆகாத பசங்களுக்கெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து போனால் அந்த கல்யாணம் கைகூடும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க நிறைய, இப்போ நம்ம ஆசிரமத்தை சார்ந்தவங்கள ஒரு 2-3 பேர் குழந்தை இல்லாத இப்போ குழந்தை பெற்றிருக்காங்க. அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு இதை வந்து கரெக்டாக அந்த செவ்வாய்க்கிழமைனா 9 செவ்வாய்க்கிழமை விடாமல் சுற்றினாங்கன்னா அதில் குழந்தை கண்டிப்பாக கர்ப்பம் தரிக்கும். அது கூட கொஞ்சம் வைத்தியமும் பண்ணிக்கிறாங்க. அது நல்ல விஷயமா நடக்குது. எடைக்கு எடை போட்டு சில்லறை போட்டு கூட கொடுத்துருக்குறாங்க கோயிலுக்கு. இது மாதிரி செய்கிறாங்க.
ஸோ ஏன் அந்த கோயில் வந்து நவகிரகங்களுக்கு பதிலாக தெய்வங்கள் வச்சிங்க? இப்போ விநாயகர், முருகன், பிரம்மர், சரஸ்வதி, இந்த கோயிலில் நவகிரகங்களுக்கு பதிலாக ஏன் தெய்வ சிலைகள் வச்சுருக்கீங்க? அவங்கள சுற்றி வர சொல்லி வைக்கல.
இல்லையே, நான் நவகிரகமே வைக்கலையே.
ஓ,
நவகிரகமே வைக்கல, ஒரு குடும்பத்தை வச்சுருக்கிறேன். மூலஸ்தானம் முருகர், எதிர பிள்ளையார், அண்ணாண்ட ஐயப்பன். உள்ளே போனீங்கன்னா பிரம்மா சரஸ்வதி. பிரம்மா சரஸ்வதி கோயில் எங்கேயும் வைக்க மாட்டாங்க, ஆனால் நான் வச்சுருக்கிறேன். அண்ணாண்ட போனால் மகாவிஷ்ணு லக்ஷ்மி, அப்படி வந்தால் சிவம் துர்கை. இப்படி ஒரு குடும்பம் தான் வச்சுருக்கிறேனே தவிர நவகிரகம் வைக்கல.
அந்த ஆசிரமத்தில் வந்து எல்லாருக்கும் உபதேசம் தரீங்க. உபதேசம் தரீங்க. நிறைய பேர் உபதேசம் எடுத்துக்கிறாங்க இந்த ஆசிரமத்தில். இந்த உபதேசம்னா என்ன சார்? அதாவது உபதேசம்னா என்ன?
சொல்லி கொடுக்குறது.
அதாவது மகாபாரதத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனன் கொடுத்தார உபதேசம், அந்த இந்த உபதேசமும் ஒன்றா?
அதெல்லாம் எங்கள் கடவுளுக்கே வேலை கிடையாது. எது கடவுள்? எது கடவுள்? பிள்ளையார் கடவுளா, அம்பாள் கடவுளா, பெருமாள் கடவுளா, சிவன் கடவுளா? எது கடவுள்? முதல்ல கடவுளே எதுன்னு தெரியாது, எத்தையாவது ஒன்று சொல்லிவிட்டு இதை சொல்லிக்கினே போவேன்னு சொல்கிறதா அது? நான் அதை சொல்கிறதே இல்லை. நீ யார் உன்னை தேடு. நீ யாருன்னு தேடினா கடவுள் யாருன்னு தெரியும். அதுக்கு பேரே கிடையாது, ஒரே பேர் ஆன்மா, அவ்வளோதான். அதை விட்டுவிட்டு கடவுளே தெரியாது, இந்த கடவுள் பேர், அந்த கடவுள் பேர், அந்த கடவுள் பேர், எந்த கடவுள் பேர் சொல்லி வாய் திறந்து எப்போ எதை சொல்கிறியோ அது பலிக்காது. வாய் திறக்காமல் பேசணும் கடவுள் விஷயத்தில், அதுதான் பலிக்கும்.
சொன்னால் வழக்கமாக பௌர்ணமி குருமார்கள் தான் பௌர்ணமி நடத்துவாங்க. இந்த பௌர்ணமி சீடர்களுடைய பௌர்ணமி. கண்டிப்பாக இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த எல்லா சிறப்பும் உங்களுக்கு தான் சொந்தம். ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய செயல்னால, உங்களுடைய கோரிக்கையினால நடந்த ஒரு சிறப்பான ஏற்பாடு. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா யாருக்கும் வெளியே வந்து இருக்கிறோம், ஆசிரமத்தை விட்டு வெளியே இருக்கிறோன்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. காரணம் என்ன? அதான் சீடர்களுடைய அந்த ஒற்றுமையும் அந்த ஞானமும். இந்த மாதிரி சீடர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே தான் ஐயாவும் இருப்பார். பழமொழி உண்டு, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்காதப்பா. ஏன் குடியிருக்கக்கூடாது? கோயிலுன்னு இருந்தால் கெட்டவன் போக மாட்டான், ஆனால் நல்லவங்க 4 பேர் வருவாங்க. அப்போ நல்லவங்க 4 பேர் வரும்போது அந்த நல்ல மூச்சுகளும் நமக்கு கிடைக்கும், நமக்கும் நல்ல சிந்தனைகள்லாம் வரும்னு பெரியவங்க ஊரு ஊருக்கும் கோயிலை கட்டி வச்சுருக்காங்க.
சரிங்களா? ஆனால் நல்லவங்களே யாரும் இல்லை ஊரில், அந்த கோயிலில் தெய்வம் இருக்குமா? கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம் மக்களுக்கு சொன்னது. தெய்வத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கும்ல, தெய்வத்துக்கும் ஒரு வரமுறை இருக்கும்ல. மனுஷனே இல்லாத ஊரில் கோயில் கட்டினாலும் தெய்வம் இருக்குமா? தெய்வமும் இருக்காது. தெய்வமும் யாருக்காக இருக்குதுன்னு சொன்னால், தன்னை உண்மையாக தெய்வம் நம்பி யார் வராங்களோ அவங்களுக்காக மட்டும்தான் தெய்வமும் இருக்கும். தெய்வத்தை வியாபாரமாவோ தெய்வத்தை ஒரு அடையாளமாவோ தன்னுடைய வளர்ச்சிக்கு தன்னுடைய ஆணவத்துக்கு ஒரு அடையாளமாக யாராவது இருக்கணும்னு நினச்சாங்கன்னா, யாராவது பயன்படுத்தணும்னு நினச்சாங்கன்னா, தெய்வம் அந்த இடத்துல நிற்காம விலகி வெளியே போய் நின்றுடும். எங்கன்னா குறி கேட்க போனால் சொல்லுவாங்க, உன் குலதெய்வம் உன் வீட்டுக்கே வரமாட்டேங்குது, உன் வீட்டை விட்டு வெளியே நிற்குது, வாசல்லையே நிற்குது, உள்ளே வரமாட்டேங்குதுன்னுவாங்க. ஏன் உள்ளே வரமாட்டேங்குது? அப்போ என்ன பண்ணால் உள்ளே வரும்? அவரை போய் கேட்டால் அவர் ஒரு விஷயம் சொல்லுவார். நீ அதை பண்ணு இதை பண்ணு, தெய்வத்தை உள்ளே வர வைக்கிறதுக்கு நான் எல்லா வேலையும் இங்கேருந்தே பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் உண்மையிலே தெய்வம் வெளியே நிற்குது உள்ளே வரல அப்படின்னு சொன்னால் என்னன்னா, மனம் கெட்டு போச்சுன்னு சொன்னால் நீ கோயிலில் போய் இருந்தாலும் தெய்வம் நமக்கு முகத்தை காட்டாது, முதுகை தான் காட்டும். இன்னைக்கு நிறைய பேர் ஐயா போய் ஊந்து ஊந்து கும்பிடலாம், பார்க்குறவனு வேறுனா ஐயா முகத்தை பார்க்கலாம். ஆனால் ஐயா யாருடைய முகத்தையும் பார்க்காம முதுகை காட்டின்னு தான் உட்காந்துப்பார். வாக்கினால் மனத்தினால் மதித்த காரணத்தினால் நோக்கனாத நோக்கை யாவர் இங்கு நோக்குவார்? நோக்கனாத நோக்கு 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 நோக்கிடில். ஒரு பொருள் யாரையுமே பார்க்காம அது பாரு நோக்கானதுதான். அந்த பொருளுக்கு பேர் என்னது? இறைவன். யாரையும் பார்க்க மாட்டேன்னு உக்காந்துக்குதான். எப்படி? முதுவை காட்டின்னு உக்காந்துக்குதான். அந்த பொருளை முதுவை காட்டின்னு உக்காந்துக்கிற அந்த பொருளை உன்னை பார்க்க வைக்கிறதுக்கு வழி தெரியுமா? அந்த வழி என்ன என்ன அப்படின்னா, வாக்கினால் மனத்தினால் மதித்த காரணத்தினால். எப்பா உன்னோட சொல்லுலையும் உன்னோட செயல்லையும் எப்போ தூய்மையான பக்தி இருக்குதோ அந்த பக்தியால் மட்டும்தான் திரும்பி யார் வந்தாலும் திரும்பி பார்க்காத தெய்வம். ஊரில் யாகம் வளர்த்துவாங்க, ஆயிரக்கணக்கான மந்திரம் உச்சாடனம் பண்ணிக்கின்னு யாகத்தீய ஜெகஜோதியா வளர்ப்பாங்க. அவ்வளோ பேர் மந்திரம் சொன்னா கூட திரும்பி பார்க்காத தெய்வம் ஒழுக்கமாக இருந்தா, குருவே தெய்வம்னு யார் இருக்கிறாங்களோ அவங்க போய் நின்னால் அது வரைக்கும் முதுவை காட்டியிருந்த தெய்வம் இப்போ என்னை பார்க்கறதுக்கு யாரா வந்துக்கிறான்னு அது முகத்தை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ தெய்வம் யாரையும் பார்க்கல, யாரை பார்க்குது? சுத்தமான மனம் கொண்டு யார் யார் போறாங்களோ அவங்கள மட்டும்தான் தெய்வம் திரும்பி பார்க்குது. யார் சொன்னது? சிவவாக்கியர் சொல்றாரு. நீ தாண்டா பார்த்துட்டு பார்த்துட்டு வர, நீ பார்க்கறதுனால தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும்னு நினைக்கவே நினைக்காத, கிடைக்கவே கிடைக்காது. நீ பார்க்கறதுனால தெய்வத்தோட ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்காது. ஆனால் தெய்வத்தோடைய பார்வை உன் மேலே விழுந்ததுன்னு சொன்னா அதுக்கப்புறம் உனக்கு கெட்ட காலன்றதே கிடையாது. நீ எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் நல்லதே தொட்டதே துலங்குன்னுவாங்க. ஆனால் தெய்வம் பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா அங்கேயும் ட்விஸ்ட் இருக்குது. தெய்வம் பார்க்காத வரைக்கும் நம்ம பாட்டு சந்தோஷமா இருந்திருந்தோம். தெய்வம் பார்த்தா என்ன ஆகும்னா அதுக்கு ஞானிகளோட வாழ்க்கை வரலாறு பார்க்கலாம். யார் யாரெல்லாம் தெய்வம் பார்த்ததோ அவங்க எல்லாரும் படாத பாடுபட்டிருக்காங்க. என்னய்யா இது, முன்னதான் சொன்னா தெய்வம் பார்க்கலாம் சந்தோஷமா இருப்பாங்கன்னா தெய்வம் பார்த்தா இப்போ படாத பாடுபடுவேன்னு, அது உண்மை. தெய்வம் யாரை திரும்பி பார்க்கன்னு சொன்னா இந்த பிறவியே உனக்கு கடைசி பிறவியா இருக்கும்னு யாரெல்லாம் நோக்குதோ அவங்களுக்கு அந்த கடைசி பிறவியா மாறிடும். அப்போ இதுதான் கடைசி பிறவியா மாறுதுன்னு சொன்னால் எத்தனையோ பிறவியா செஞ்ச வினைகள் எல்லாத்தையும் இந்த ஒரு பிறவிலேயே கொடுத்து இறைவன் முடிக்கிறதுக்கான வேலையை பார்ப்பான். அதுக்கு உதாரணமா யாரை சொல்லலாம்? யாரை சாமி சொல்லலாம்? நம்ம வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவோம், இவர் ஹரிச்சந்திரன் வீட்டு பக்கத்து வீடு இவர் அப்படின்னு. ஹரிச்சந்திரனுக்கு எத்தனையோ பிறவிகள் இருக்குது. அவன் போய் விஸ்வாமித்திரர் கேட்குறான், நான் எத்தனையோ பிறவி எடுக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை. அவன் யாரா இருந்தவன்? மன்னனா இருந்தவன். அவனுக்கு அப்படி ஒரு ஆசை வர வேண்டியதே இல்லை. இருக்க வரைக்கும் மன்னனா இருந்து சந்தோஷமா இருந்து செத்து போயிடலாம். ஆனால் அவனுக்கு ஏக்கம் இருக்குது, நான் இன்னொரு பிறவி மனுஷன் இன்னொரு பிறவி எடுக்க நான் தயாரா இல்லை, இதுவே எனக்கு கடைசி பிறவியா இருக்கணும், அதுக்கு ஒரு வழியை சொல்லு. ஏய் அந்த மாதிரி ஆசைப்படாத. அப்புறம் இப்போ பட்டு துணி கட்டிக்கின்னு கிரீடெல்லாம் வச்சு ராஜா மாதிரி கம்பீரமாக இருக்கிற அந்த மாதிரி நீ ஆசைப்பட்டேன்னா நாளைக்கு கோமணம் கட்டுற அளவுக்கு ஒருத்தர் வந்து விட்டுருவான் உன்னை. பரவாயில்ல, நான் எப்பாடுபட்டாலும் இந்த பிறவியே எனக்கு கடைசி பிறவியாக இருக்கணும்னு அவன் முடிவு பண்ணதோட விளைவு, மன்னனா இருந்த அரண்மனையில் இருந்தவன் கடைசியில் எங்கே வந்து நின்ட்டான்? சுடுகாடில் வந்து நின்ட்டான். நாம கூட எங்கே இருந்தோம்? அரண்மனை மாதிரி ஆசிரமத்தில் இருந்தோம். இப்போ மண்டபத்தில் வந்து நிற்கிறோம். நாளைக்கு எங்கே போய் நிற்போம் தெரியாது. நாளைக்கு வீதி கூட வரலாம். ஆனால் எங்கே வந்து நின்னாலும் நம்முடைய பேச்சும் செயலும் இப்படியே தான் இருக்குமே தவிர அது மாற போறதே கிடையாது.
ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு விஷயத்த புரிய வச்சுட்டாரு. நீ ஞான பாதையை தேர்ந்தெடுக்காத, கஷ்டப்படுவ. யாரா ஐயா கூப்பிட்டுருக்காரா? டேய் எதுக்குடா வரீங்க? ஊரெல்லாம் வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்ற ஒரு காலகட்டத்தில் யாரும் வராதிங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களோட நிலைமை இருக்கிறத விட மோசமாக போகும். யாராவது சொல்ல முடியுமா? நீ வந்திருப்பா என்ன தேடிக்கின்னு உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுன்னு சொல்லக்கூடிய உலகம் இது. எதுவும் பண்ண முடியாது. யாரோட வாழ்க்கையும் யாராலும் மாற்றவே முடியாது. ஆனாலும் ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் வந்துட்டான்னும் போது அவனை ஏமாற்ற தயாராக இருப்பான். அப்படியாப்பட்ட உலகத்தில் இங்கே வராதிங்க. இப்போ நீ வேஷ்டி தான் கட்டிங்கிற, நாளைக்கு கோமணம் கட்டுற அளவுக்கு ஆகிடும். ஒருத்தன் கனவு கண்டானா, என்ன கனவு கண்டானா? வேஷ்டி கட்டிக்கின்னு கனவு கண்டானா, இந்த ஆட்சி மாறிச்சுன்னா நான் பழையபடி பேண்ட்டு சட்டோட வாழ்வேன் அப்படின்னு கனவு கண்டானா. அவன் கனவு முடிகிறதுக்குள்ள கட்டின வேஷ்டியும் காணா போயிச்சான். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாறிடும். ஏன்னு சொன்னா இறைவன் கணக்கை அவன் தனக்குள்ள ஒருத்தனை சேர்த்துக்கணும்னு முடிவு பண்ணானா அந்த பிறவியை சுத்த பிறவியை மாற்றணும். ஏன் அது சுத்தம் இல்லாமல் இருக்குது? எங்கே அந்த அசுத்தம் வந்தது அப்படின்னு சொன்னால் கர்மால இருக்குதுப்பா. அம்மா அப்பா செஞ்சது நான் செஞ்சதுன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு குடியில வீழ்ந்துட்டேன். அப்போ அந்த ஆன்மா சுத்தமாக என்னைக்கு ஆகுதோ அன்னைக்கு தான் இறைவன் அதை பொறுக்கி எடுப்பான். அது வரைக்கும் அவன் என்ன பண்ணுவான்? துவைக்கிற வேலையை பண்ணுவான். துவைக்கும் போது சும்மா இருக்குமா? ஒரு துணி என்ன பண்ணுவான்? அழுக்கு எவ்வளோ இருக்குதோ அந்த அழுக்குக்கு ஏற்ற மாதிரி அதை போட்டு சாத்துவோம். அப்படி தானே சாமி? அழுக்கே ஆகலை, என்ன பண்ணுவான்? நம்ம அம்மாவெல்லாம் கல்யாணத்துக்கு போவாங்க, நல்லா பட்டு புடவை கட்டி போவாங்க. அந்த பட்டு புடவை என்ன பண்ணுவாங்க? துவைக்கவே மாட்டாங்க. அம்மா யாருன்னா தப்பா நினச்சிக்க போறீங்க. ஏன்னா அந்த பட்டு புடவை நேராக கல்யாணத்துக்கு மட்டும்தான் கட்டி போவாங்க, எந்த அழுக்கும் ஆகாது. சேரில் போய் உட்காருவாங்க, திரும்ப வீட்டுக்கு போவாங்க. அதை சோப்பு போட்டுலாம் துவைக்க மாட்டாங்க. அதை என்ன பண்ணுவாங்க? தண்ணியில் போட்டு ஒரே அமுக்கு அமுக்கி அப்படியே எடுத்து காய வச்சுருவாங்க. என்ன அர்த்தம்? அழுக்கு ஆகலை, அதனால் துவைக்கிற வேலை இல்லை. அழுக்கு அதிகமாக இருந்ததுன்னா துவைக்கிற வேலையும் அதிகமாகிடும். அப்போது நம்மளோட துன்பத்துக்கு காரணம் அழுக்கு ரொம்ப இருக்குது, அதனால் இறைவன் துவைக்கிற வேலையை ரொம்ப வேலை பண்ணுறான். அவன் போட்டு போட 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 நமக்கு வலியும் வேதையும் ஜாஸ்தி ஆகுது. ஆனால் உள்ளதை உள்ளபடி புரிஞ்சுக்கணும்னா ஏன் இப்படி துவைக்கிறானேன்னு வேதனைப்படக்கூடாது. நான் ரொம்ப சீக்கிரமாக வெளுத்துற போகிறேன் அப்படின்ற அந்த உண்மை புரிஞ்சுதுன்னா இந்த வெளுக்கிறானுன்ற வேதனை இருக்காது. எப்பவுமே நமக்கு முடிவு தான் தேவை. முடிவு மட்டும் தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா போற வழியில புல்லு தடுத்தாலும் நான் விழ மாட்டேன், முள்ளு குத்துனாலும் விழ மாட்டேன், எதுவும் என்னை தடுக்காது. எது இருந்தா இலக்கோட முடிவு நமக்கு தெளிவா இருந்தால் வரக்கூடிய துன்பம் என்னை அசைச்சே பார்க்காது. புரியுதுங்களா?